இந்த கருத்தரங்கத்திலே நாம் என்ன எடுத்துக்கொண்டு வெளியே போகிறோம் என்று சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஒன்று, முஸ்லீம் லீகர்கள் மட்டுமல்ல, முஸ்லீம்கள் அத்தனை பேரும் முதலில் ஒன்று, ஒரு கையில் திருக்குரானை ஏந்தி செல்ல வேண்டும், இன்னொரு கையில் இந்திய அரசியல் சாசனத்தை ஏந்தி கொண்டு செல்ல வேண்டும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த வக்ஃப் திருத்த சட்டம் முஸ்லீம் சமுதாயத்திலே உள்ள வக்ஃப் சட்டங்களை எல்லாம் அழிக்கக்கூடியது மட்டுமல்ல, இஸ்லாமிய மார்க்கம் என்ன நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறதோ அதற்கு முற்றிலும் மாற்றமாக உள்ள ஒரு சட்டம் என்கிற காரணத்தினாலே இந்த திருத்தப்பட்ட வக்ஃப் சட்டத்தை முழுவதுமாக உலமாக்கள் சொன்னதை ஏற்று முழுவதுமாக நாம் ஒதுக்குகிறோம். We reject the entire law. We are not able to accept the amendment bill. இந்த அமெண்ட்மெண்ட் பில் என்கிற இந்த சட்டம் எந்த ரூபத்தில் வந்தாலும் அதனை இன்று கருத்தரங்கம் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறோம். இனி உலமாக்களோடு சேர்ந்து இங்கு பேசிய குஞ்சாலிக்குட்டி அவர்கள் சொன்னது மாதிரி, பஷீர் சாய் அவர்கள் சொன்னது மாதிரி, நமது பீரான் அவர்கள் சொன்னது மாதிரி, நமது மௌலானா அவர்கள் சொன்னது மாதிரி, இங்கே ராஜா அவர்கள் சொல்லி இருக்கிற மாதிரி, எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே சிறப்பு உரை ஆற்ற வந்த பெருமைக்குரிய ரஹ்மான் கான் சாஹிப் சொன்னது மாதிரி நாம் அத்துணை பேரும் முஸ்லிம் சமுதாயத்தை ஒன்றுபடுத்தி, அவர் சொன்னது ஒன்றுபடுங்கள் என்று சொன்னார்கள். ஒன்றுபடுத்தி கொள்வது மட்டுமல்லாமல் இந்திய கூட்டணியில் உள்ள அதில் இல்லாதவர்களையும் ஒன்று சேர்த்து நம்மோடு இணைத்து கொண்டு இந்த சட்டத்தை எதிர்ப்பதோடு இந்த சட்ட அடிப்படைகளை நாமும் தெரிந்து கொண்டு மற்ற சமுதாய மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இது ரெண்டா மூன்றாவது விஷயம். நான்காவதாக கொடுக்க வேண்டியது உங்களுக்கு சொல்ல நினைக்கக்கூடிய ஒன்று, மரியாதைக்குரிய ரஹ்மான் கான் அவர்கள் இங்கு பேசும்போது ஒன்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒம்பது பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி வெளியிட்டிருக்கிற மேனிஃபெஸ்டோவில், தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னார்கள் என்றால், வரக்கூடிய காலத்தில் வக்ஃபு சட்டம் சம்பந்தமான எந்த ஒரு மாற்றம் என்றாலும், வக்ஃபு சட்டத்தை ஏற்பட வேண்டும் என்று சொன்னாலும், திருத்தம் வேண்டும் என்று சொன்னாலும், அதற்கு ரஹ்மான் கான் அவர்களுடைய தலைமையிலான அந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொன்னார். இப்பொழுது நாம் என்ன சொல்லுவோம் என்று சொன்னால், இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்து நாட்டில் குழப்பத்தை ஏற்பாடு செய்து நாட்டில் முஸ்லிம் சமுதாயத்துக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு சட்டத்தை நீ கொண்டு வந்து முயற்சி செய்கிற இந்த நேரத்தில் மத்திய அரசுக்கு நாம் சொல்லக்கூடிய அறிவுரை இந்த கருத்தரங்கத்தின் மூலமாக மத்திய அரசுக்கு எடுத்து வைக்கக்கூடிய கருத்தியல் என்ன என்றால், இந்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த திருத்த சட்டத்தை மறுமுறையும் தீர ஆய்வு செய்து அந்த முழு சட்டத்தையும் மரியாதைக்குரிய ரஹ்மான் கான் அவர்கள் சொல்லுகிறபடி நீங்கள் செய்ய வேண்டும் என்பது நமது கோரிக்கை ஆகும். அதுதான் இந்த கருத்தரங்கத்துடைய முடிவு என்பதை நாம் தெரிவித்து கொண்டு இந்த நான்கு விஷயங்களையும் உள்ளத்திலே ஏந்தி கொண்டு நாம் செல்வோம். உலமா அவர்கள் இங்கே காஜா மொய்தீன் ஹஸ்ரத் அவர்கள் சொன்னது மாதிரி இது உள்ளத்தில் ஏந்தி கொண்டு செல்லுகிற நேரத்தில் அத்தனை பேரும் இந்த வக்ஃபு சட்டத்தின் மூலமாக வரக்கூடிய ஆபத்துக்கள் இருந்து சமுதாயத்தை பாதுகாப்பதோடு, இந்த ஆபத்துக்கள் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, நாட்டுக்கு மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, இந்திய அரசியல் சாசனத்துக்கு, அரசியல் சட்டத்துக்கே ஒரு பேரிடியாக வர இருக்கிறது என்பதையும் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. அதுதான் இந்த கருத்தரங்கத்துடைய முடிவும் தெளிவும் என்று உங்களுக்கு தெரிவித்து அனைவருக்கும் எனது நன்றி பாராட்டையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.